இப்போ டிஎம்கேனுடைய எம்பி கமல்ஹாசன் அவர்கள் ஆஸ்கர் வரைக்கும் போறாருங்கிற மாதிரியான ஒரு செய்தி. அவருக்கு ஆஸ்கர் கொடுக்குறாங்களோ இல்லையோ, கொடுக்குறவங்களுக்கு யாருன்னு சொல்லி தீர்மானிக்கிற ஒரு இடத்துக்கு ஒரு பயணிக்கிறார்ன்றது இதை நம்ம வந்துட்டு ஒரு வாழ்த்தா சொல்லலாம்.
இல்லை, இது ஒரு பெரிய சாதனையாக நம்மளால சொல்ல முடியாது. என்ன காரணம் நீங்களே யோசிச்சு பாருங்க. கமல்ஹாசனுக்கு அவருடைய ரசிகர்கள் கொடுத்த பட்டப்பெயர்களில் ஒன்று ஆஸ்கார் நாயகன், அதுக்கப்புறம் உலக நாயகன். இதெல்லாம் என்னப்பா அப்படின்னா, இவர் உலக அளவுல வந்து சினிமாவே இவர் தான் கொண்டு போனார், தமிழ் சினிமாவை, அல்லது உலக சினிமாவை உள்ளூருக்கு கொண்டு வந்தவர் அப்படிங்கிற அடிப்படையில தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமல்ஹாசனுடைய திறமைக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லாத ஆட்களே இல்லை. ஆனால் இதுவரை கமல்ஹாசனுக்கு அப்படிப்பட்ட ஒரு அங்கீகாரம் கிடைக்கல. எல்லாத்துக்கும் மேல இவருடைய படம் பார்த்தீங்கன்னா ஆஸ்காருக்கு ஒரு நாமினேஷனுக்கு கூட போகவே இல்லை. இதுதான் உண்மை. ஸோ அந்த மாதிரியான ஒரு முயற்சி இன்னைக்கு அமீர் கானுடைய லகான்லாம் பார்த்தீங்கன்னா ஆஸ்கார் வரைக்கும் போயிருக்கு, அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
நிச்சயம்.
ஆனால் இவருடைய படம் அந்த இடத்துக்குலாம் போகவே இல்லை. அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு விஷயத்துக்காக வேணா நம்ம பெருமைப்படலாமே தவிர, ஆஸ்கார் அந்த தேர்வு குழுவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மெம்பர்ஸ் இருக்காங்க. அதில் ஒருவராக கமல்ஹாசனை சேர்த்திருக்காங்க. அதுல பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, கமல்ஹாசனையும் மெம்பர் ஆக்கியிருக்காங்க. நேத்து சினிமாவுக்கு வந்து ஆயுஷ்மான் குரானாவையும் மெம்பர் ஆக்கியிருக்காங்க. அப்போ இதை எப்படி நம்ம கமல்ஹாசனுக்கு கிடைத்த பெருமையா நம்ம எப்படி சொல்ல முடியும்?
சிறப்பு.
அதனால என்னை பொறுத்த வரைக்கும் கமல்ஹாசன் ஆஸ்கார் வாங்குவதுதான் பெருமை.
நிச்சயமா, நிச்சயம்.
அந்த ஆஸ்கார் விருது குழுவில் ஒருவராக இருப்பது பெருமை இல்லை, அப்படிதான் நான் பார்க்கிறேன்.